Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகளை வாங்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம் எல்லா ஆளுக்கும், இந்த யூடியூப் சேனல் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன்லேருந்து கோட்டார் வழியாக வந்து கோட்டார், அதுக்கு அடுத்தது பறக்கை. பறக்கைக்கு முந்தின ஸ்டாப்பில் தான் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது தான் அந்த வீட்டு மனை. 2.5 சென்ட் வீட்டு மனை. வீட்டு பேக் சைடில் ஒரு பெரிய தொட்டி இருக்குது, தண்ணி தொட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு பாதி வீடு கட்டியிருக்காங்க, கட்டிட்டு அப்படியே போட்டுட்டாங்க. இப்போ வெளியூரில் இருக்கிறதுனால இப்போ சேல்ஸு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு அந்த லேண்டு மட்டும்தான் அவங்க விற்கிறாங்க, லேண்டுக்கு மட்டும்தான் ரேட்டு கேட்குறாங்க. இந்த கட்டடத்துக்கு எல்லாம் ஒன்றும் கேட்கல. நம்ம தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இடிச்சுக்கிட்டு நம்ம தனியாக வீடு போடணும்னா போட்டுக்கலாம். ஒரு சின்ன பிளாட்டு சொல்லும்போது 2.5 சென்ட் இடம், அதிகமான பிளாட்டுகள் இல்லை நமக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில். நீங்கள் பாருங்கள், ஒரு அழகான வீடு, ரெண்டு வீட்டு மனை இல்லை, வீட்டு மனை தான் நமக்கு ரேட்டு கேட்குறாங்க. ரோடு வசதி நீங்கள் பார்க்கும்போது 16 அடி ரோடு, காங்கிரீட்டு சாலை அமைச்சிருக்காங்க. அந்த வீட்டு மனைக்கு முன் பக்கத்தில் காங்கிரீட்டு சாலை தான் அமைச்சிருக்காங்க. இப்போது இபி கரண்ட்டு, நீங்கள் ரெண்டாவது இபி கரண்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இது பக்கத்தில் இபி கரண்ட் வசதியும் இருக்குது. போஸ்ட்டு நம்ம வீட்டு லேண்டுக்கு நேர் ஏற்றாலே இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கும்போது வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் இருக்குது. இந்த வீட்டு மனையை சுற்றி வீடுகள் இருக்குது. எல்லாமே எல்லா பக்கமும் வீடுகள் தான் இருக்குது. பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு போட்டிருக்காங்க. நம்ம லேண்டை ஒட்டியே back side DTC approve plot ஒரு சென்ட் 8.5 லட்ச ரூபா கேட்காங்க. 8,50,000 ரூபா கேட்குறாங்க. நமக்கு இது பழைய பஞ்சாயத்து அப்ரூவ், பழைய லேண்டு, இது பழைய லேஅவுட்டு. நல்ல பத்திரம் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. 2.5 சென்ட் சின்ன பிளாட்டு தான். மேற்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு, மேற்கை பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த வீட்டு மனை. வீடியோ நல்லா பாருங்கள். சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் இடம் வாங்கி சிம்பிளாக ஒரு வீடு போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த 2.5 சென்ட் இடமும் பக்கத்தில் வீடுகள், கார் எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குது இதில்.
வீட்டுக்காரங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா ஃபைனல் ப்ரைஸாக கேட்குறாங்க. 6,50,000 ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நம்ம 2.5 சென்ட் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன பிளாட்டு ஊருக்குள்ளே பறக்கை பகுதியில் இருக்குது. உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் உங்களுக்கு பார்த்து வாங்கி தருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, CHRIS LAND PROMOTER இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம் இது. நம்ம போர் போட்டாலும் 100 அடியில் தண்ணி வரக்கூடிய இடம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இடங்கள், வீடுகள் ஏதாவது விற்பனை பண்ணணும், தோட்டம் ஏதாவது விற்பனை பண்ணணும் இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.